இவன் பாருங்க, உட்கார விட மாட்டான். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, வீரா வந்து அவங்க அம்மா கிட்ட தான் நின்றுக்கிட்டு இருந்தான். அவங்க அம்மா இங்கே இருக்கா, நின்றுக்கிட்டு இருந்தான். அவங்க அம்மா கூப்பிட்றா பாருங்க. இவன் வந்துடுவான். வந்து இந்த மாதிரி தலையெல்லாம் வந்து நம்ம வந்து தடவி கொடுக்கணும். அப்புறம் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் புல் பறித்து கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணணும். இவர் எந்த சண்டியர் இவர். எப்பா என்ன ரீசன் இவன் வந்ததுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்க ரெண்டு பேரையும் விளையாட கூப்பிடுவான். இவனுங்க ரெண்டு பேரும் எப்படின்னு கேட்டால், அவனுங்களுக்கு விளையாடணும் அப்படிங்கிற ஐடியா வந்தால் தான் விளையாட போவானுங்க. போச்சுடா. எதுக்குடா இப்போ முட்டுற? எதுக்கு இப்போ முட்டுற? என்ன உனக்கு கோவம் வந்துச்சு இப்போ? கோவம் வந்துருச்சுங்க. நான் வந்து பேசி விட்டுட்டு அங்கிட்டு கேமரா திருப்பிட்டேன்னா இது மாதிரி சொரிஞ்சு கொடுக்கணும், சொரிஞ்சு கொடுக்கணும். சண்டியர் அவர். பாருங்க என்ன பண்ணுதுன்னு. ஐயோ, சொரியணுமா? முடியாது போ, எனக்கு கை வலிக்குது போ. கை வலிக்குதுங்கிற முட்டுற, கை வலிக்குது போ. நீ போ, போய் உங்கள் அம்மாட்ட சொரிய சொல்லு போ. போய் உங்கள் அம்மாட்ட சொரிய சொல்லு. நீனே சொரிஞ்சுக்கிறியா? டேய், என்கிட்ட வரக்கூடாது. ஸ்ரீ ஸ்ரீ, இங்கே பாரு, வீரா சேட்டை பண்ணுறான் பாரு. ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுறான். அடிக்க போகிறேன் வீராவை. அடிச்சிடவா வீராவை? அடிச்சிடவா ஒரே அடி. இங்கே பாரு, ரொம்ப சேட்டை பண்ணுறான். வந்து ரொம்ப கொஞ்சிறான். கட்டையெல்லாம் அமைதியாக படுத்திருக்கான். இங்கே வாயேன். ம், போதும் போ.
அப்படி என்ன பண்றா?
வந்து முட்டுறான்டா சொரிய சொல்லி.
முட்டானா டிடி?
ம்.
முட்டானா அண்ணே? தம்பியா அண்ணா?
தம்பி.
தம்பியா? அவன் உன்னோட ஐட்டம் வாழ்ந்துருக்கான். என்னடா?
யார் என்னை தான் வந்து நீ சொறி சொறி சொரிஞ்சு விடு அப்படிங்க.
உங்க இவனுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டோன்னு வச்சுக்கேன், பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்க, பண்ணு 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 சொல்லிட்டு சாவடிப்பாங்க.
ம்.
சாவடி சாவடிப்பாங்க சாவு. சரி, இது கண்ணு குட்டின்றீங்களா? கண்ணு குட்டி தான் பயந்து ஓடும். என்ன பண்ணுது?